Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம எப்படி என்ன பார்க்க போகிறோம்னா, நாட்டுக்கோழி வறுவல் தான் செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் வந்துட்டு கறி வந்துட்டு குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லைட்டாக கொஞ்சம் போது வெறும் மிளகா பொடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தேவையான மசாலாவும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது வந்துட்டு ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, சோம்பு, கொஞ்சம் போது ஜீரகம், மிளகு போட்டு அரைச்சி வந்து எடுத்துருக்கேன். இந்த மாதிரி பேஸ்ட்டை வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வந்து போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் எடுத்து சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு பச்சை வாசனை போகிற மட்டும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். சிம்மிலே வச்சு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா வணங்கிட்ட பிறகு அதுக்கப்புறமா மசாலா, மிளகாய் பொடி, கரம் மசாலா அதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதை வந்து பச்சை வாசனை போகிற மட்டும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. லைட்டாக வந்துட்டு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த சிக்கனில் நம்ம வந்துட்டு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். திருப்பி நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு வெறும் மிளகா பொடி வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு அரைச்சி வச்சுருப்போம்ல குழம்பு மிளகாத்தூள், அது வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு மட்டன் மசாலா தான் போடுறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வேக வச்ச சிக்கன் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ சிம்மிலே வச்சு வணக்கி எடுத்துக்கோங்க. தண்ணி கிண்ணி எதுவும் வந்து ஊற்ற வேண்டாம்.
பாருங்கள், தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அப்படியே சிம்மில் வச்சு வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.